பைரவி நீ பிரம்மோ மகா வந்து சிவா கிட்ட, சிவா நீ ரொம்பவே மாறிட்டேன்றாங்க. நானும் உன்னை என்னவோ நினைச்சேன், உன்னை சிந்து அந்த அளவுக்கு மாத்திட்டா. இங்க பாருங்கம்மா, நான் எங்க மாறினேன்றாங்க. இல்ல அவ உனக்கு சுளுக்கு எடுத்து விடுறதும் நீ அதுக்கு இப்படி பண்றதும் இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. உனக்கு ஸ்னேகாவுக்கு என்ன ஆச்சு, ஏன் ஸ்னேகா ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேங்கிறன்றாங்க. நான் எதுக்காக எடுக்கணும்மா, நீங்க நினைக்கிற மாதிரி ஸ்னேகா இல்லம்மான்றாங்க. அவ ரொம்பவே மோசமானவ, அவ இப்படியெல்லாம் மாறுவன்ட்டு நானே நினைச்சு பார்க்கவே இல்லைங்க. பார், ஸ்னேகாவை பத்தி அந்த சிந்து மனசுல தப்பான ஒரு அபிப்பிராயத்தை வர வச்சிருக்கான்றாங்க. சொல்றதை கேளுடா, ஸ்னேகா உனக்கு ஏத்த பொண்ணு. அம்மா பணம் இருக்கிறவங்க கிட்ட மரியாதை இருக்காது, அது இல்லாத வந்து உண்மையான அன்பு இருக்காதும்மா, விஷம் மட்டும்தான் இருக்குன்றாங்க. பணத்தை ஆசையால ஸ்னேகா என்ன பண்ணா தெரியுமா உங்களுக்கு அப்படின்ட்டு நடந்த விஷயத்த சொல்றாங்க. டேய் அவ ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டா, எல்லாருமே வாழ்க்கையில தப்பு பண்றது தானே, அதே மாதிரிதான் எல்லாருமே தப்பு பண்றதுதான். சிந்து ஒரு சின்ன பொய்யதாம்மா சொன்னா, ஆனா அவ எவ்வளவு பெரிய கேவலமான வேலையை பண்ணியிருக்கா. எனக்கு ஸ்னேகா விட சிந்துவே பெட்டர்னு தோணுதுமான்றாங்க. கேட்ட உடனே பயங்கர ஷாக் ஆகுறாங்க மகா. ஏய் என்னடா இப்படி சொல்ற, பின்ன வேற எப்படிம்மா சொல்லுவாங்க, இனி சிந்து கூடவே வாழலாமான்னு முடிவு எடுக்கலான்ட்டு இருக்கமா நானு அப்படின்றாங்க. இனிமேல் ஸ்னேகாவை பத்தின விஷயம் என்கிட்ட எதுவும் பேச வேண்டான்ட்டு கோவமா சொல்லிட்டு போயிடுறாங்க. அதை கேட்ட உடனே ரொம்பவே ஷாக்கிங்ல இருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. அடுத்து வரக்கூடிய பிரமோல என்ன நடக்க போகுது, நம்மளுடைய மகா எப்படி ஸ்னேகாவையும் சிவாவையும் ஒன்று சேர்த்து வைக்க போறாங்கன்ட்டு அடுத்து வரக்கூடிய பிரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.